அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த சகோதரர்களே, தற்காலத்திலே நடைபெறக்கூடிய இரண்டு பித்அத்துகளை பற்றி சென்ற பாடங்களிலே நாங்கள் பார்த்தோம். மூன்றாவதாக அல்லாஹு தஆலாவுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொள்வதற்காக வணக்க வழிபாடுகளிலே செய்யக்கூடிய பித்அத்துகள். வணக்க வழிபாடுகளை பொறுத்தவரையிலே தற்காலத்திலே பலவிதமான பித்அத்துகள் ஏற்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தராத எந்த ஒன்றையும் வணக்கமாக நிறைவேற்ற முடியாது. இது சிறந்தது, இது நல்லது, இது நன்மையானது என்ற பெயரிலே எந்த ஒரு இபாதத்தையும் வணக்கத்தையும் யாராலும் ஏற்படுத்திவிட முடியாது. எனவே மார்க்கத்திலே ஆதாரம் இல்லாமல் எந்த ஒரு வணக்கத்தை நாம் நிறைவேற்ற முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். யார் எங்களுடைய கட்டளை இல்லாத ஒரு அமலை செய்கிறாரோ அது நிராகரிக்கப்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மற்றும் ஒரு ஹதீஸிலே கூறினார்கள், மன் அஹ்தஸ ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன். எங்களுடைய ஏவல் இல்லாத புதியதொரு செயலை யார் ஆரம்பித்து வைக்கிறாரோ அது நிராகரிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே மார்க்கத்திலே புதிதாக எந்த ஒரு வணக்கத்தையும் யாராலும் ஏற்படுத்திவிட முடியாது, ஏற்படுத்தக்கூடாது. அவ்வாறு ஏற்படுத்தினால் அது நிராகரிக்கப்படும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்துகின்றார்கள். வணக்க வழிபாடுகளிலே ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய பித்அத்துகளை நாங்கள் பார்க்கும் பொழுது அல்லாஹு தஆலாவிடத்திலே அதிகமான நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும், அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நம்பிக்கையிலே, என்ற எண்ணத்திலே பலவிதமான பித்அத்துகளை மக்கள் ஏற்படுத்தியிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். மார்க்கத்திலே ஆதாரம் இல்லாத, குர்ஆனிலோ ஹதீஸிலோ ஆதாரம் இல்லாத பல வணக்க வழிபாடுகளை மக்களுக்கு மத்தியிலே நாங்கள் காண்கின்றோம். அந்த பித்அத்துகளிலே ஒன்றுதான் தொழுகைக்காக வேண்டி நியத்து வைக்கும் பொழுது சத்தமாக நியத்து வைப்பது. அதாவது குறிப்பிட்ட சில வார்த்தைகளை கூறி நியத்து வைப்பது. உதாரணமாக சுபஹ் தொழுகையை தொழுவதென்றால் உசல்லி ஃபர்ல சுபஹி ரக்அத்தைனி இவ்வாறு நியத்து வைப்பது, அல்லது லுஹர் தொழுகைக்கு தனியாக நியத்து வைப்பது, அசர் தொழுகைக்கு தனியாக நியத்து வைப்பது, இப்படி ஒவ்வொரு தொழுகைக்கும் குறிப்பிட்ட நீயத்தை எழுதி அதனை பாடமாக்கி அதனையே அவர்கள் கூறுகின்றார்கள். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தராத வழிமுறையாகும். அல்லாஹு தஆலாவுடைய திருமறையிலே கூறுகின்றான், சூரத்துல் ஹுஜராத் 16வது வசனம், குல் நபியை நீங்கள் கூறுங்கள், அது அல்லிமூன் அல்லாஹ் பிதீனிக்கும், உங்களுடைய மார்க்கத்தை அல்லாஹ்வுக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்கின்றீர்களா? வல்லாஹு யஅலமு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த், வானங்களிலே பூமியிலே உள்ளவைகள் அனைத்தையும் அல்லாஹு தாலா நன்கறிகிறான். வல்லாஹு பிகுல்லி ஷைஇன் அலீம், அல்லாஹு தாலா அனைத்தையும் நன்கறிந்தவன் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். எனவே நீயத்துக்குரிய இடம் உள்ளம். நியத் உள்ளத்தாலே நிறைவேற்றப்பட வேண்டும், அது நாவால் நிறைவேற்றக்கூடிய ஒரு அமல் அல்ல என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் உம்ரா ஹஜ் ஆகிய இரண்டு வணக்கங்களை தவிர அந்த இரண்டு வணக்கங்களை நிறைவேற்றும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீயத்தை நாவால் கூறியிருக்கின்றார்கள். அந்த இரண்டு வணக்கங்கள் கூட நாவால் கூறுவது கடமையானது ஒன்றல்ல, சுன்னத்தானது. உம்ராவுக்காக வேண்டி அல்லது ஹஜ்ஜிக்காக வேண்டி நியத்து வைக்கும் பொழுது வாயால் நீயத்தை மொழிவது சுன்னத்தானது, கடமையானதொன்றல்ல. மனதால் நியத்து வைத்தாலும் அந்த வணக்கங்கள் நிறைவேறும். ஏனைய வணக்கங்களை பொறுத்தவரையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாயால் மொழிந்து நியத் வைக்கவில்லை. அந்த வகையிலே குறிப்பாக நாங்கள் 5 நேரம் நிறைவேற்றக்கூடிய தொழுகையை பொறுத்தவரையிலே அதற்கு மக்கள் வைக்கக்கூடிய நியத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தராத வழிமுறையாகும். அதாவது ஒவ்வொரு தொழுகைக்கும் தனித்தனியாக நீயத்தை கூறி நியத்து வைப்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தராத வழிமுறையாகும். அவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகைக்கும் நியத்து கூறியிருந்தால் அது ஹதீஸுகளிலே வந்திருக்கும், சஹாபாக்கள் கூறியிருப்பார்கள், எங்களுக்கு அதில் அறிவிக்கப்பட்டிருக்கும். எனவே இந்த நியத் முறை எந்த ஒரு ஹதீஸ்களிலும் அறிவிக்கப்படவில்லை. எனவே இது மார்க்கத்திலே புதிதாக ஏற்படுத்தப்பட்ட பித்அத்தான ஒரு செயலாகும் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். தொழுகைக்கு மாத்திரமல்ல, இன்னும் பலவிதமான வணக்கங்களை நிறைவேற்றும் பொழுது சத்தமாக நியத்து வைப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே நியத் வைக்கக்கூடிய இடம் உள்ளம். அந்த உள்ளத்தின் மூலம்தான் நாங்கள் நியத் வைத்து கொள்ள வேண்டும். இதற்கு மாற்றமாக நீயத்தை சத்தமாக கூறக்கூடிய வழக்கம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தராத வழிமுறையாகும்.
அடுத்ததாக மக்களிடத்திலே வணக்க வழிபாடுகளிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய பித்அத்துகளிலே ஒன்று, கடமையான தொழுகை முடிந்ததின் பின்னால் கூட்டாக திக்ர் செய்வது, தஸ்பீ செய்வது, துஆ ஓதுவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொழுகை முறையை நாங்கள் பார்க்கும் பொழுது இவ்வாறு கூட்டாக திக்ர் செய்யக்கூடிய முறை அவர்கள் எங்களுக்கு கற்றுத்தரவில்லை. சலாம் கொடுத்து முடிந்ததின் பின்னால் ஒவ்வொருவரும் தனித்தனியாகவே திக்ர்களை ஓத வேண்டும். தேவையானால் துஆவையும் தனியாகவே கேட்டுக்கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ ஓத சஹாபாக்கள் ஆமீன் கூறியதற்கான எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. அவ்வாறு கடமையான தொழுகைகளுக்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ ஓதி சஹாபாக்கள் ஆமீன் கூறியிருந்தால் தொழுகையுடைய முறையிலே கூறப்பட்டிருக்கும், ஹதீஸுகளிலே அது அறிவிக்கப்பட்டிருக்கும். எனவே அப்படி எந்த விதமான ஆதாரங்களும் எமக்கு கூறப்படவில்லை. எனவே தொழுகை முடிந்ததின் பின்னால் சலாம் கொடுத்ததின் பின்னால் ஓத வேண்டிய பலவிதமான திக்ருகளை, ஔராதுகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்திருக்கின்றார்கள். அந்த திக்ர்களை ஒவ்வொருவரும் தனித்தனியாகவே ஓத வேண்டும். இதற்கு மாற்றமாக கூட்டாக ஓதுவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவுக்கு மாற்றமான ஒரு செயல், பித்அத்தான ஒரு செயலாகும். நபி அவர்களுடைய வழிமுறையை பின்பற்றுவதிலே நமக்கு வெற்றி இருக்கிறது. இது சிறந்தது, நன்மையானது என்று நினைத்து நபி அவர்களுடைய சுன்னாவுக்கு மாற்றமாக எதனையும் நாம் செய்து விடுவதற்கு முயற்சி செய்யக்கூடாது. இதன் தொடர் இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்திலே நாங்கள் பார்ப்போம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில்.